நீங்கள் சொன்ன ஆள் இல்லை, மறுபடியும் வைல்ட் கார்டு போட்டியாளரை தூக்கின பிக் பாஸ் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி தான் வந்துட்டு வெளியே போயிருக்கிறாரு. ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்க சொன்ன ஆளை இல்லாமல் வைல்ட் கார்டு போட்டியாளரை வெளியேற்றிருக்கிறாங்க பிக் பாஸ் டீம். அது வேற யாரும் கிடையாது, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன் சிவகுமார் தான். வைல்ட் கார்டு மூலியமாக வந்த சிவகுமார் பெருசாக கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொல்லிட்டு வந்தாங்க. சிவா ப்ரோ, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கானது இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில சிவகுமாரை இப்போ வெளியே அனுப்பிட்டாங்க. சிவகுமார் கிளம்புனது நல்லதுதான், உங்களுடைய எதிர்காலம் நல்லபடியா இருக்க வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமா தன்னுடைய கணவர் கெரியர்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியா பெருசா நம்பி உள்ள அனுப்பி வச்சாங்க சிவாவோட மனைவி சுஜாவரணி. ஆனா சிவகுமார் இப்படி வந்த வேகத்திலேயே போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சீசன்ல வைல்ட் கார்டு மூலியமா 6 பேர் உள்ள வந்தாங்க. ரயான், ராணவ், ரியா, வர்ஷினி, மஞ்சரி அண்ட் சிவகுமார். இதுல ரியா, வர்ஷினி, சிவகுமார் 3 பேருமே வெளியேற்றப்பட்டுட்டாங்க. தொடர்ந்து 3 வாரங்களா வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் தான் வெளியே அனுப்பப்பட்டுட்டு வராங்க. அப்படியே அடுத்த வாரம் மஞ்சரியை வெளியேற்றுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாரம் மஞ்சரியை வெளியேற்றுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வந்த நிலையில சிவகுமாரை அனுப்பி வச்சுட்டாங்க. பரவாயில்ல, அடுத்த வாரம் மறக்காம மஞ்சரியை கிளப்பி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்றாங்க. சிவகுமாரனோட கேமை உடைக்க மஞ்சரியை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனா மஞ்சரி பேசுறது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் புகார் சொல்லிட்டு வராங்க. சிவகுமாரோட சேர்த்து அப்படியே மஞ்சரியையோ இல்ல ஆர்ஜி ஆனந்தியையோ அனுப்பி வச்சிருக்கலாம். 2 பேருமே பெருசா ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் புலம்புறாங்க. இதற்கிடையே பிக் பாஸ் நிகழ்ச்சியோட 50வது நாள் அர்ணவை ஒயில் கார்டா உள்ள கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் அதுக்குள்ளாரவே அர்ணவ் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை சோஷியல் மீடியாவில் அறிவித்ததுனால அந்த பிளானுமே பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டுருச்சான். ஸோ எனிவே இந்த சீசன் வைல்ட் கார்டு எனிவே இந்த சீசன் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் எல்லாமே சுத்த வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரியா தான் தெரியுது. Because old கண்டஸ்டன்ஸை காப்பாற்றுறதுக்காகவே வைல்ட் கார்டாக இவங்க 6 பேரையும் உள்ள அனுப்புன மாதிரி தெரியுது. போன சீசனில் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக உள்ள வந்த அர்ச்சனா தான் டைட்டிலே ஜெயிச்சாங்க. பட் இந்த சீசன் வைல்ட் கார்டு ஒன்றும் பெருசாக ஒர்த்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.